இது என்னடா பாலடைஞ்ச பேய் பங்களாக்கு நடந்து போகிற மாதிரி இருக்குடா. டே ஏன்டா அப்படி நடுராத்திரியில் கூட்டு வந்து பயப்படுத்துறீங்க? கீழேயே டென்ட்டு போட சொன்னேன், டென்ட்டும் போட்டாச்சு.
இது கண்டுபிடிக்க நம்ம பட்ட பாடு இருக்கு.
இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லையா சாவே அடிச்சிட்டிங்களா? பல பைத்தியக்காரன், பல ரத்தம் வர வைக்கிறவன் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து
டேய், நாங்க 6 கிலோமீட்டர் நடந்தோம்டா உள்ள எல்லாம் போய்.
எதுக்குடா அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கிற? பூனே மும்பை எக்ஸ்பிரஸ் இதுதான் பாருங்க. இதுக்கு வந்து பைக் not allowed. பைக்லாம் இதில் தான் போய்க்கணும். அங்கே போயிட்டு உள்ள டனல் இருக்குது, நம்ம அதுக்கு மேலே போவோம், இது டனலுக்குள்ளே போவோம். ட்ரெயினோட ட்ராக் வந்து இந்த டனலில் வரும். அங்கே பாருங்கள் ட்ரெயின் வருது பாருங்கள், ட்ரெயின் வந்துட்டுருக்கு. எப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த ட்ரெயின் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? வேறு மாதிரியான இடம், செம்ம பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். ஓ வாவ், பாருங்கள் ட்ரெயின் கீழேருந்து டனல்லேருந்து வருது. டனல் அங்கே இருக்குது, டனல் அந்த இடத்துல டனல்லேருந்து இந்தாண்ட வந்துடும். Wow wow wow, amazing amazing, வெறித்தனம். ஆஹா, அர்ஜுனர் வில்லு பாட்டை போட்டானுங்க. இப்போ வந்து நம்ம இன்ஸ்டா 360யை வந்து எடுத்து கவர் பண்ணி இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க. இது எந்த நிலைமைக்கு போக போதோ தெரில. நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருக்கான். இது தாங்க நம்ம மும்பையோட பூனே டு மும்பை எக்ஸ்பிரஸ்வே. இதில் போனால் தான் நம்ம அந்த குகைக்குள்ளே ரொம்ப தூரம் டனலில் போகிற மாதிரி இருக்கிற வீடியோலாம் அதில் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து பைக் வந்து not allowed. அதனால் நம்ம வந்து இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ரோடில் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். அது ஒன்லி ஃபார் காரு, லாரி இந்த மாதிரியான இதுக்கு மட்டும்தான் அந்த ரோடு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டிராக்டர் இந்த மாதிரி எதுவுமே போகக்கூடாது. அதுவும் நமக்கு ஒரு ஆசை தான் அந்த மேலே இருக்க ரோட்டில் போகணுன்னு. பட் ஆனால் காரில் நம்ம ஊர்லேயே பைக்கில் தான் வந்திருக்கோம். அதனால் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அங்கே பாருங்கள் எவ்வளோ கிளைமேட் எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நினச்சி பாருங்கள் அங்கே எவ்வளோ மழை வரும் எப்படி ஏதுன்ட்டு. எனிவேஸ் நம்ம இன்னொரு நாள் அதை வந்து கண்டிப்பாக வாழ்நாளில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு ஒரு லைஃப் டைம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பரவாயில்லைங்க, நல்லா தான் இருக்குது. கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகுது, பயங்கரமாக மழை வரும்னு நினைக்கிறேன். ரைட் பேண்ட்டு ஜாக்கெட்லாம் அவன்ருக்கு என்ன பண்ணுவான்னு தெரில. எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வைக்கணும் வேறு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த இடத்துல நிறுத்தி அவனை கூப்பிட்டு கேமரா வாங்கி உள்ளே வச்சிடலாம். இல்லைனா மழை வந்துச்சுன்னா ரொம்ப சிரமமாக போயிடும். அது வேறு இல்லாமல் இந்த சிங்கிள் ரோட்டில் வேறு ரொம்ப டிராஃபிக் அதிகமாகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என் பின்னாடி ஒருத்தனை கூப்பிட்டு வந்திருக்கேன். அவன் மேப்பும் பார்க்க மாட்டேங்கிறான், ஒன்றும் பார்க்க மாட்டேங்கிறான். என் பின்னாடி கம்முன்னு உட்காந்துட்டு வரான். என்ன தான் பண்ணுறதுனே தெரில.
என்னமோ ஒன்று நடக்கிறது நடக்கட்டும் போங்க. எங்கள் பாய்ஸ் இங்கே தான் இருக்கானுங்க. இங்கே ஏதோ சீக்கி அப்படின்னு போட்டிருக்கு. சீக்கினா மிட்டாயோ ஏதோ ஒன்று. அடாடா, இது இங்கே பாருங்க ட்ரெஸ்ஸு. என்னங்க இது, இப்படிலாம் போட்டால் நாங்கள் பார்க்காம எங்கே இருப்போம்? எங்களை கெடுக்கிறதே பொழப்பா போச்சு இந்த ஊருக்கு. ச்சே, நம்ம வாழ்க்கை ஒரு ரொம்ப மோசமான வாழ்க்கைங்க. அவங்கவுங்க ஒவ்வொருத்தரும் இருக்கிறத பார்த்தா நமக்கு வந்து பயங்கர இதுவாக இருக்குது. பெட்ரோல் பங்க்கில் நின்று ரெயின் கோட் போட்டுக்கலாம் அப்படின்னா இதுவும் சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டு விடுவோம். ரொம்ப மோசங்க. இங்கெல்லாம் மழை பெஞ்சிருக்கு. அதனால் அடுத்த பெட்ரோல் பங்க்கில் நிறுத்தி நாங்கள் வந்து ரெயின் கோட் போட்டே ஆகணும். ஐயோ, இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கே. மழை வேறு வந்துருச்சுன்னா ரொம்ப சல்லையாக போயிடும். கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குது. அப்பா, என்னடா காருக்குள்ளே உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டுருக்குறானுங்க. என்னடா காருக்குள்ளே உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டுருக்கானுங்க. என்னடா நடக்குது இங்கே?
Open eye, feel the waves.
இதுதாங்க expressway, Pune Mumbai expressway இதுதான் பாருங்க. இதுக்கு வந்து பைக் not allowed. பைக்லாம் இதில் தான் போய்க்கணும். அங்கே போயிட்டு உள்ள டனல் இருக்குது, நம்ம அதுக்கு மேலே போவோம். இது டனலுக்குள்ளே போவோம். ட்ரெயினோட ட்ராக் வந்து இந்த டனலில் வரும். அங்கே பாருங்கள் ட்ரெயின் வருது. செம்மையாக இருக்கு இல்லைங்க இடம், சூப்பரான இடங்க. வாவ், பாருங்க ட்ரெயின் வந்துட்டுருக்கு. எப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த ட்ரெயின் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? வேற மாதிரியான இடம், செம்ம பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். ஓ வாவ்,
आपले करत असते.
பாருங்க டனல் அங்கேருந்து வருது. டனலுக்குள்ளேருந்து திருப்பி டனலுக்குள்ளேயே போயிடும் இந்த ஹைவே.
चांगला नाही का?
நாம் மேலே போயிட்டு வருவோம். பாருங்கள் ட்ரெயின் கீழேருந்து டனல்லேருந்து வருது. டனல் அங்கே இருக்குது. டனல் அந்த இடத்துல டனல்லேருந்து இந்தாண்ட வந்துடும். Wow wow wow, amazing amazing, வெறித்தனம். கீழே ட்ரெயின், மேலே பூனேயோட ஹைவே எக்ஸ்பிரஸ்ஸு, இது ஸ்டேட் ஹைவேஸு, எல்லாமே ஒரே இடத்துல. அதுக்கப்புறம் இந்த ஒரு நேச்சரோட இந்த ஒரு பியூட்டி வேற மாதிரி இருக்குது. ச்சே, கரெக்டாக அந்த இடத்துல ஒரு பிரிட்ஜ் கட்டிகிட்டு இருக்காங்க ஸ்ட்ரைட்டாக கனெக்ட் பண்ணுறதுக்காக. வாவ், வெறித்தனமான ஒரு இடமா இருக்குங்க. உண்மையாலுமே நிற்கிறதுக்கே ஒரு பெருமையாக இருக்குது, செமையாக இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். பா வேற மாதிரிடா. அங்கே பாரு டனலு, அதுதான் டனலு. டனல்லேருந்து அப்படியே திருப்பி டனலுக்குள்ளே போய் சேர்ந்துடும்.
இந்த அழகை பார்க்கறதுங்கிறதே ஒரு தனி அற்புதம். வா வா வா. இங்கேருந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றுங்க மழை பெஞ்சிச்சுன்னா பயங்கரமாக இருக்கும். இப்படி அங்கே பாருங்க, இந்த மலையை சுற்றி டனல் கீழே இறங்கி அந்த ஹைவே வந்து அங்கே போகும். இப்படி சுற்றி கீழே வந்து இதோ அங்கே சுற்றி அப்படியே போகும். இதுதாங்க எக்ஸ்பிரஸ் வே. ஆனால் எக்ஸ்பிரஸ் வேயில் எவ்வளோ டிராஃபிக் இருக்குது பாருங்கள். பயங்கரமான ஃபுல் டிராஃபிக்கு, ஹெவி டிராஃபிக். அப்படியே இந்தாண்ட பார்த்தோம்னா வெறித்தனமான இடம். இதுலேருந்து ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி ஊற்றும். வேறு லெவலில் இருக்குது. நான் கோப்ரோவில் தான் எடுக்கலான்ட்டு பார்த்தேன். பட் ஆனால் ஃபுல்லாக கவர் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் Insta 360 தூக்கி போட்டுக்கிட்டேன்.
Through me, hypnotized by the sounds I'm breathing in. Hold tight, hold tight, chemicals collide. Hold tight, hold tight, hold tight. Dripping lights paint the skies, all because of you. Dripping lights paint the skies, only you.
டேய், இதுக்கு மேலே இருக்கிறது கிளியர் அடிக்கும்டா. என்னால் பார்த்து ஓட்ட முடியாது சொல்லு. மாத்திரான்.
So alive, make it last forever. Stop in time, yeah, I'm surrendering. Hold tight, hold tight, chemicals collide. Hold tight, hold tight, hold tight. Dripping lights paint the skies, all because of you. Dripping lights paint the போய் வாடா.
Eyes in the sky, gazing far into the night. I raise my hand to the fire, but it's no use, 'cause you can't stop it from shining through.
இங்க பாரு, auto கிளம்புது.
It's true, baby, let the light shine through. If you believe it's true, baby, won't you let the light shine through for you, for you, for you, for you, for you, for you.
கரெக்டாக இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மாத்திரான் ஹில் ஸ்டேஷனுக்கு தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். பைக்கில் நம்ம பார்க்கிங்கில் விட்டுட்டு நானும் கண்ணனும் ஜாலியாக நடந்து போயிட்டுருக்கோம். நைட்டோட சினாரியோ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, வேறு மாதிரி இருக்குது. இதில் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும். ஒரு கிலோமீட்டர் நடந்து போனால் தான் நிறையா பிளேஸ் பார்க்க முடியும்.
நம்ம இந்த பார்க்கிங்க்கு மேலே வந்து எந்த ஒரு வெஹிக்கிளுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம நடந்து தான் போகணும், இல்லைன்னா ட்ரெயினில் போகணும். ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். இதே காலையில் வந்து குதிரை, வேறு என்ன, குதிரை மட்டும்தானா?
தெரியல.
குதிரை மட்டும்தான் இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றுமே இருக்காதுங்க.
உள்ள வந்து
இது என்னடா பாலடைஞ்ச எங்கேயோ போகிற மாதிரி இருக்குதுடா, பேய் பங்களாக்கு நடந்து போகிற மாதிரி இருக்குடா.
ஆமாடா, அப்படிதான் இருக்கு.
டே ஏன்டா அப்படி நடுராத்திரியில் கூட்டு வந்து பயப்படுத்துறீங்க? கீழேயே டென்ட்டு போட சொன்னேன், காலையில் கொண்டு வந்து இந்த இடத்துல விட்டுருந்தா நீட்டாக எல்லாத்தையும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் இருந்து பார்த்துட்டு வந்துருக்கலாம்ல.
ம்.
இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போய் பயந்து பயந்து உட்காந்துட்டு இருக்கணும். சரி, என்ன பண்ணுவாங்களும் பண்ணிட்டோம். ஜாலியாக நின்று எங்கேயோ பேசிகிட்டு இருக்கானுங்க, எதுக்கு பேசுகிறானுங்கன்னு தெரியல. இதெல்லாம் என்னடா அது, எதுக்குடா இதெல்லாம் இப்படி உருவாக்கி வச்சுருக்கானுங்க?
யாரோ கேட்டுட்டு இருக்காங்க.
வண்டி போகக்கூடாது, மயிறு போகக்கூடாதுன்னு. என்னடா ஆச்சு உனங்களுக்கெல்லாம்?
டிராஃபிக்
உனக்குலாம் என்னதான்டா பிரச்சனை? ஐயோ அடக்க முடியலையாடா. குதிரை போயிடுச்சு. Welcome to Matheran அப்படின்னு ஒரு welcome board. இதை வரவேற்று நாம் என்ன பண்ணுறோம், நடக்க வைக்கிறீங்களே. சென்ட்ரல் ரயில்வே வர்றா, central railway welcome to Matheran. ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தான் இருக்கோ?
ரயில்வே ஸ்டேஷன் உள்ளதான் இருக்கும்.
இதுதான் ரயில்வே ஸ்டேஷன் நினைக்கிறேன்.
போயிருக்கா? மாத்தேரன் வந்து உள்ள.
6 பேத்துக்கு 4000?
ஸ்டேஷன் பேர் அங்கே போட்டிருக்கு பாரு.
இங்க பாரு, இதா இருக்கு பாரு. அம்மன் லாக் டு மாத்தேரனா, மாத்தேரன் டு அம்மன் லாக். இப்போ நம்ம இங்க வந்து ஃபர்ஸ்ட் ட்ரெயின் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா
டேய், ஃபஸ்ட்டு மாத்திரன் இருந்தால் காலைல 8 மணிக்கு வரான். 8:20க்கு வந்துட்டு திருப்பி 8:45க்கு போகிறான்.
அங்கேருந்து இங்கே வரான்.
அப்புறம் திருப்பி அங்கேயும் 9:10க்கு எடுக்கிறான். திருப்பி இங்கேருந்து 9:35க்கு போகிறான். இப்படி தான்
அப்போ இங்கேருந்து அங்கே போகணுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம இங்கேருந்து தான் அங்கே போகணும். அம்மன் லாக்ல இருந்து தான் இங்கே பாரு, ஆலலோய் ஹில் ஸ்டேஷன்.
காய்ஸ். நாங்கள் நைட்டு வந்து தப்பு பண்ணிட்டோம், நீங்களும் அந்த தப்பு பண்ணிடாதீங்க, செத்துருவீங்க.
செத்துருவீங்க. எப்படி வெறு வெறுன்னு வேர்த்து போயிருக்கான்.
இங்கே ரூம் கேட்டால் 4000 சொல்கிறாங்க 4 பேர்த்துக்கு.
ஏ ஆமாம்
என்னடா இருட்டா இருக்குடா, அதுல எதுவும் தெரியாதுடா. எங்க காமி
ஆடா, இங்கிருந்தோ போகிறா ரயில்வே ஸ்டேஷனு.
மாப்பிள்ள நாமளும் நைட்டு செம்மையாக இருக்கிறா.
டேய் இங்கே படுத்து தூங்கிடலாம்டா.
ட்ரெக்கிங்
இங்கே பாருங்க, இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். வெறித்தனமாக இருக்குது.
அங்க இருந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி திருப்பி இங்க வந்துடுவோம். பைக் எடுத்துட்டு கிளம்பிடுவோம். எல்லாமே எடுத்துட்டு வருவோம், திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்து.
ஒன்றும் இல்லைடா, சும்மா இந்த
பயங்கரமாக தூங்கிட்டு இருக்கிறீங்களாப்பா. ரயில்வே ஸ்டேஷன் எதுக்கு போட்டாங்க தெரியல. தூங்குறதுக்கு நல்ல இடம்டா.
ஒரு சார்ஜ் போட கூட இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷன்
ஒரு சார்ஜ் போட்டு போட்டிருந்தாங்கன்னா வேற லெவல்ரா. சார்ஜ் போட்டு தான் இல்லை.
இது எடுத்து லாஸ்ட் இது இருக்குங்களா பாத்தியா?
கீழே இல்லையா?
ஃபைனலாக ஒரு இடத்த கண்டுபிடிச்சாச்சு தூங்குறதுக்கு. டென்ட்டும் போட்டாச்சு.
இதை கண்டுபிடிக்க நம்ம பட்ட பாடு இருக்கு.
இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லையா சாவே அடிச்சிட்டிங்களா? பல பைத்தியக்காரன், பல ரத்தம் வர வைக்கிறவன் எல்லாத்தையும்
என்னடா
டேய், நாங்க 6 கிலோமீட்டர் நடந்தோம்டா உள்ள எல்லாம் போய்.
கூட்டிகிட்டு வந்து எதுக்குடா அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கிற? நீட்டாக வந்தோமா, எங்கள் பெட்ரோல் பங்க்கில் போட்டோமா, தூங்கினோமா.
நான் என்ன நினைச்சேன், சரி ஃபாரஸ்டா.
எல்லாம் மார்னிங் வேக்கப்பா. இன்னும் ஒரு ரெண்டு.
தூங்கிட்டே இருக்கான்.
ஏன் இங்கே ஒருத்தன்
அவன் எந்திரிச்சிட்டான்.
எங்கடா போயிட்டான் அவன்?
அவன் எந்திரிச்சு அங்க எங்கேயோ உட்காந்து படுத்து தூங்குறான் பாரு.
அங்கே தூங்குறான்டா.